சென்னையில் தனியார் காப்பீட்டு நிறுவனம் நடத்தி வரும் பெண்ணை அவரிடம் வேலை பார்த்த நபர் அவரது அந்தரங்க படங்களை வைத்து மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாக பாதிக்கப்பட்ட பெண் புகார் அளித்துள்ளார். நடந்தது என்ன?
சென்னையை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான அந்த பெண் தனது கணவருடன் இணைந்து காப்பீட்டு நிறுவனம் நடத்தி வருகிறார். அந்த தம்பதிக்கு எட்டு வயதில் மகனும் இரண்டு வயதில் மகளும் உள்ளனர். தம்பதியின் நிறுவனத்தில் பணிக்கு சேர்ந்த ரத்தினகுமார் என்பவரால் அந்த பெண்ணுக்கு பிரச்சனை தொடங்கியுள்ளது. தன் கணவருடன் ஏற்படும் சிறு சிறு மனக்கசப்புகள், கடந்த கால காதல் வாழ்க்கை பற்றி அவரிடம் பகிர்ந்துள்ளார் அந்த பெண்.
ஸோ நானும் அவரை நம்பி என்னோட கடந்த கால வாழ்க்கையை பற்றி அவர்கிட்ட சொன்னேன். ஸோ அதை மிஸ்யூஸ் பண்ணி என்கிட்ட வந்து நியூடாக ஃபோட்டோஸ் வாங்க ஆரம்பித்தார். ஸோ அதை வச்சு மிரட்டி என்னை ஃபுல்லாக ஃபைவ் இயர்ஸ் அவர் கண்ட்ரோல்லே வச்சுருந்தார். நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும், பண்ணணும், இது பண்ணினா நான் ஹஸ்பண்ட் அந்த விஷயத்த சொல்லாமல் இருப்பேன், இல்லைன்னா உன் வாழ்க்கை வீணாயிடும். ஏன்னா எனக்கு பேக்ரவுண்ட் யாருமே கிடையாது. நான் பண்ணது லவ் மேரேஜ். ஸோ என் ஹஸ்பண்டை விட்டு எனக்கு யாருமே கிடையாது. ஸோ அந்த விஷயத்தை வச்சு என்கிட்ட மிரட்ட ஆரம்பித்தார்.
அந்த பெண்ணின் கடந்த கால வாழ்க்கையை தெரிந்து கொண்ட ரத்தினகுமார் அதை கணவரிடம் கூறிவிடுவதாக மிரட்டியே பாலியல் வன்கொடுமைகளுக்கு உள்ளாக்கியுள்ளார்.
இப்போ என் லைஃபே ஸ்பாயில் ஆயிடுச்சு சார். அவரோட நிற்காம என்னை வந்து மற்ற ஆண்கள் கூடயும் இருக்க வச்சு அந்த வீடியோ வாங்கி வச்சுருக்காரு சார். இப்போ எல்லாட்டையும் அதை ஸ்ப்ரெட் பண்ணி என்னை எல்லார் கூடயும் வந்து கம்பல் பண்ணுறாரு பண்ண சொல்லி. ஸோ என் ஃபோட்டோஸ் வீடியோஸ் ஏதாவது நெட்டில் வந்துருச்சுன்னா எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க சார், என்னோடய லைஃபே போயிடும் சார்.
கடந்த ஐந்து ஆண்டுகளாக அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்த ரத்தினகுமார் அதை தனது மின்னஞ்சலில் சேமித்து வைத்துள்ளார். தனது பெயரில் உள்ள சொத்துக்களை அபகரிக்க ரத்தினகுமார் அவ்வாறு செய்ததாக பாதிக்கப்பட்ட பெண் குற்றம் சாட்டியுள்ளார்.
சார் என்ன இப்போ என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் என்ன என் மேலே தான் சார் இருக்குது. ப்ராப்பர்ட்டிலேருந்து எல்லா விஷயமும் என் மேலே தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பிஸ்னஸ்லேருந்து எல்லாமே நான் தான் பார்த்துக்கிறேன். ஸோ எல்லாமே என்னை சார்ந்து இருந்தனால மேபி அவர் என்ன மோட்டிவில் வந்து வீடியோஸ்லாம் வாங்கி இது பண்ணுறாரு தெரியல. ஆனால் என்கிட்ட மிரட்டுறது வந்து நீ நான் சொல்கிறது கேட்கலன்னா உன் ஹஸ்பண்ட் விஷயத்த சொல்லிவிடுவேன். ஆனால் இதெல்லாம் ஃபுல் பிளான்டு சார். ஏன்னா என்னோடய வீடியோஸ், ஃபோட்டோஸ், சேட்ஸ் எல்லாமே ஒரு மெயில் ஐடியில் சேவ் பண்ணிட்டே வந்திருக்காரு சார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பதினேழு வரைக்கும் மூணு வருஷமாக மெயிலில் இருக்குது சார். இன்னும் ரெண்டு வருஷம் மெயில் என்னோட மற்றவங்க கூட இருந்த வீடியோஸ் இது எல்லாமே வச்சுருக்காரு. இன்னும் வந்து அது எங்கே வச்சுருக்காரு எதுவுமே வெளியே வரல சார்.
மேலும் ரத்தினகுமார் பல பெண்களை இவ்வாறு ஏமாற்றியுள்ளதாகவும் புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து திருமங்கலம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்கின்றனர் தம்பதி.
அதனால் இங்கே வந்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன் சார் உமா மகேஸ்வரி மேடம்கிட்ட. எந்த ஆக்ஷனும் இன்னும் எடுக்கல சார். வாக்கு மூலமும் அவனே கொடுத்துட்டான். என் என்னை மட்டும் இல்லாமல் எங்கள் ஆஃபீஸ்லேயும் பல பேர்கிட்ட இதே மாதிரி தான் சார் பண்ணிகிட்டு இருக்கான். எல்லாம் வாக்கு மூலம் வாங்கியும் இன்னும் ஆக்ஷன் எடுக்காமல் இருக்காங்க சார். சார் எனக்கு வந்து ஏதாவது நியாயம் வேணும் சார் கண்டிப்பாக.
அவரை கூப்பிட்டு நாங்கள் விசாரிக்கும் போது அவரே கைப்பட எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு எங்கிட்ட எழுதி கொடுத்துட்டாரு. இது இல்லாமல் உமா மகேஸ்வரி மேடம் வந்து விசாரிக்கும் போது ஸ்ட்ரைட்டாகவே ஒத்துக்கிட்டார். ஆமாம், நான் இவங்ககிட்ட மிரட்டி வாங்கினேன், இது இல்லாமல் இன்னொரு பையன் கூடயும் தொடர்பு பண்ணிச்சேன், அதோட வீடியோவும் கை பா வாங்கியிருக்கேன் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டார். இது எல்லாமே எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய இன்னும் ரெண்டு மூணு பொண்ணுங்களுடைய அவங்களுடைய ஃபோட்டோவும் வாங்கியிருக்கேன் அப்படின்றதும் ஒத்துக்கிட்டார். ஆனால் ஒத்துக்கிட்ட பிறகும் இன்றைக்கி நிமி இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த விதமான ஸ்டெப்புமே எடுக்கல. இந்த நிமிஷம் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. அவர் சுற்றிக்கிட்டு இருக்கார் வெளியே. இன்றைக்கி வரைக்கும் அவரோட ஃபோன் நம்பர் வாங்கல, அவரோட ஃபோன்லேருந்து வாட்ஸ்அப் சாட் அவர் எடுக்கல. இந்த மாதிரி எந்த விதமான ஸ்டெப்புமே எடுக்காமல் அவர் சுற்றிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பணம் பரிமாற்றம் போன ஒரு வேலையாக இருக்குது.
பாதிக்கப்பட்ட பெண்ணின் தரப்பில் நியாயம் இருக்கும் பட்சத்தில் மகளிர் போலீசார் உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பார்களா?
கள்ளக்குறிச்சியில் தற்கொலை செய்து கொண்ட